அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் Kiran coaching centre. T N U S R B ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான department கோட்டாவுக்கு நாங்கள் ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் எடுக்கிறோம். Already test batch number one போயிடுச்சு. இப்போ டெஸ்ட் பேட்ச் டூ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மிக விரைவில் star twenty five star twenty five அப்படின்னு டெஸ்ட் பேட்ச் டூ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கான டேட் அனௌன்ஸ்மெண்ட், அதுக்கான ஃபுல் எக்ஸ்பிளைன் வீடியோவோட உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க, P N S S Bharatiya Nagarik Suraksha Sanhita, Bharatiya குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது இயல் ரெண்டு. இயல் ரெண்டுன்றது ஆறுலேருந்து டுவெண்ட்டி வரைக்கும் இருக்குது. இயல் ரெண்டுன்றது ஆறுலேருந்து டுவெண்ட்டி வரைக்கும் செக்ஷன் இருக்குது. அதாவது குற்ற வழக்கு நீதிமன்றங்கள் அலுவலகங்கள் ஆகியவற்றின் அமைப்பு. குற்ற வழக்கு நீதிமன்றங்கள் அலுவலகங்கள் ஆகியவற்றின் அமைப்பு. இப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக கோர்ட்டு பார்க்குற எல்லாருக்கும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இதிலே தெரியாமல் இருக்கும். இப்போ எங்களுடைய வீடியோ பார்க்கக்குள்ளே அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலோட தெரியும். இப்போ பாருங்களேன், சிக்ஸுன்றது குற்றவியல் வழக்கு நீதிமன்றங்களின் வகைகள், டைப்ஸ் ஆஃப் கோர்ட் சிக்ஸு. பிரிவு ஆறு என்ன சொல்லுதுன்னா டைப்ஸ் ஆஃப் கோர்ட்டை பற்றி சொல்லுது. குற்றவியல் வழக்கு நீதிமன்றங்களின் வகைகள் அப்படின்னு சொல்லுது. ஃபஸ்ட்டு வந்து அமர்வு நீதிமன்றம், செஷன்ஸ் கோர்ட்டு ஃபஸ்ட்டு. இது அதாவது குற்ற வழக்கு நீதிமன்றங்களுடைய டைப்ஸ் இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து என்னது, செஷன்ஸ் கோர்ட்டு, அமர்வு நீதிமன்றம். ரெண்டாவது பாருங்கள், முதல் வகுப்பு நீதித்துறை நடுவர் நீதிமன்றம். முதல் வகுப்பு நீதித்துறை நடுவர் நீதிமன்றங்கள், அதாவது ஜேஎம் ஒன், முதல் வகுப்பு ஜேஎம் ஒன்று. மூணாவது பாருங்கள், இரண்டாம் வகுப்பு நீதித்துறை நீதிமன்றம் ஜேஎம் டூ. மூணாவது பாருங்கள் ஜேஎம் டூ. நாலு பாருங்கள், நிர்வாகத்துறை நடுவர்கள், நிர்வாகத்துறை நடுவர்கள் எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க, நிர்வாகத்துறை நடுவர்கள். அப்போ பிரிவு ஆறு என்ன சொல்லுதுன்னா குற்ற வழக்கு நீதிமன்றங்களின் வகைகளை பற்றி சொல்லுது. அப்போ குற்ற வழக்கு நீதிமன்றங்களின் வகைகள் எத்தனை டைப்பாக இருக்குன்னா நாலு டைப்ஸில் இருக்குது. ஒன்று வந்து செஷன்ஸ், ஒன்று வந்து செஷன்ஸ் கோர்ட்டு, ரெண்டு வந்து ஜேஎம் ஒன்று, த்ரீ வந்து ஜேஎம் டூ, மூணு வந்து நாலு வந்து எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் நிர்வாகத்துறை நடுவர்கள் அப்படின்னு இருக்குது. இதுதான் ஆறு சொல்லுது. இதை வந்து ஆர்டர் பண்ணி கேட்டாலும் கேட்பாங்க. அடுத்தது ஏழு பாருங்கள், பிரிவு ஏழு வந்து மண்டல பிரிவுகள், டெரிட்டோரியல் டிவிஷன்ஸ், மண்டல பிரிவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மண்டல பிரிவுகளில் நான் வந்து உங்களுக்கு எது எதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்பாங்களோ அதை தான் நான் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் இருக்கிறதெல்லாம் சப்செக்ஷனாக எடுத்து வச்சுருக்கிறேன். மேக்ஸிமம் நீங்கள் எங்களுடைய மெட்டீரியலை மட்டும் நல்லா படித்தாலே போதும், கண்டிப்பாக நீங்கள் வந்து வெற்றி அடையலாம். ஏன்னா இப்போ நீங்கள் ரெண்டு மூணு தெரிஞ்சால் இப்போ நாலு ஈஸியாக எதுன்னு கண்டுபிடிச்சிடலாம்ல. ஏன்னா இப்போ பிரிவு ஏழில் சப்செக்ஷன் ஃபோர் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா மீதி ரெண்டு ஆப்ஷனை உங்களால் ஒமிட் பண்ண முடியும்ல, அதுக்காக. இப்போ பாருங்கள், சப்செக்ஷன் டூ என்ன சொல்லுதுன்னா, மாநில அரசாங்கம், ஹெச்சிசினா ஹைகோர்ட்டு, மாநில அரசாங்கம் ஹைகோர்ட்டை கேட்டு தான் மற்ற மாவட்டங்களின் எல்லைகளில் எண்ணிக்கைகள் மாறுதல் செய்யலாம். இப்போ வந்து ஒரு கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குது, அது வந்து ஹைகோர்ட்டை கேட்டு தான் என்ன பண்ணணும், மற்ற மாவட்டங்களுடைய எல்லைகளில் எண்ணிக்கையில் மாறுதல் செய்யலாம். இந்த டெரிட்டோரியல், அதாவது அந்தந்த டிவிஷன்ஸ், கோர்ட்டுக்குன்னு ஒரு டிவிஷன்ஸ் இருக்குல்ல, அதுக்கு ஹைகோர்ட்டை கேட்டு தான் என்ன பண்ணுவாங்க, எல்லைகளில் மாறுதல் செய்யலாம். அதே மூணு பாருங்கள், சப்செக்ஷன் த்ரீ என்ன சொல்லுதுன்னா, மாநில அரசாங்கம் ஹைகோர்ட்டை கேட்டு தான் மாவட்டம் எதையும் உட்பிரிவுகளாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாநில அரசாங்கம் ஹைகோர்ட்டை கேட்டு தான் மாவட்டம் எதையும் என்ன பண்ணலாம், உட்பிரிவுகளாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு சப்செக்ஷன் டூன்றது மாவட்டங்களின் எல்லைகள், இதுதான் இந்த வார்த்தை தான் உங்களுக்கு தெரியணும். சப்செக்ஷன் த்ரீன்றது மாவட்டம் எதையும் உட்பிரிவுகளாக, மாவட்டம் எதையும் உட்பிரிவுகளாக பிரிக்கலாம். அது எது ஹைகோர்ட்டை கேட்டு தான் செய்யணும். அப்போ இது சொல்லுவாங்க, மாநில அரசாங்கம் டைரெக்டாக மாவ மாவட்டம் எதையும் உட்பிரிவுகளாக பிரிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் எதை கேட்கணும், ஹைகோர்ட்டை கேட்கணும். நான் சொல்கிறது வந்து டெரிட்டோரியல் டிவிஷன்ஸ், அதாவது இந்த கோர்ட்டுக்குன்னு மண்டலங்கள் வச்சுருப்பாங்க, அதுக்கு சொல்கிறேன் நான். அதுக்கு அடுத்தது எட்டு பாருங்கள், அமர்வு நீதிமன்றம். எட்டுன்றது என்னது, அமர்வு நீதிமன்றம், sessions court, court of sessions, அமர்வு நீதிமன்றம். எட்டு என்ன சொல்லுதுன்னா அமர்வு நீதிமன்றம். அமர்வு நீதிமன்றம்ன்றது ஒன்றும் கிடையாது. அதில் வந்து சப்செக்ஷன் எட்டுன்றது அமர்வு நீதிமன்றம், அது உங்களுக்கு தெரியணும். அதாவது அமர்வு நீதிமன்றத்தில் அமர்வு நீதிமன்றம் வந்து யார் இருப்பாங்க, உயர் நீதிமன்றம் நியமிக்கிற நீதிபதி தான் அதில் இருப்பாங்க. அமர்வு நீதிமன்றத்துக்கு ஜட்ஜி யார் நியமிப்பாங்கன்னா உயர் நீதிமன்ற உயர் நீதிமன்றம் தான் நியமிக்கும். அவங்க அவங்க நியமிக்கிற அந்த ஜட்ஜி தான் வந்து அமர்வு நீதிமன்றத்தில் உட்காருவாங்க. மித்தபடி எல்லாமே நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, அந்தளவுக்கு சிம்பிளான விஷயந்தான். அவங்களுடைய பவர்ஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த இது இது இதெல்லாம் கொடுத்துருப்பாங்கன்றது. அப்போ எட்டுன்னா என்ன தெரியணும், அமர்வு நீதிமன்றம். ஒன்பது அப்படின்றது நீதித்துறை நடுவர்களின் நீதிமன்றம். ஒன்பதுன்றது நீதித்துறை நடுவர்களின் நீதிமன்றம், ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட், நீதித்துறை நடுவர்களின் நீதிமன்றங்கள் எது ஒன்பது.
பத்து வந்து பாருங்கள், தலைமை நீதித்துறை நடுவர், கூடுதல் தலைமை நீதித்துறை நடுவர். பத்து வந்து என்னது? தலைமை நீதித்துறை நடுவர். பத்து பாருங்கள், தலைமை நீதித்துறை நடுவர், கூடுதல் தலைமை நீதித்துறை நடுவர், சிஜேஎம் சொல்லுவோம்ல. பத்துன்றது சிஜேஎம், ஜீப் அதாவது சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட், தலைமை நீதித்துறை நடுவர், கூடுதல் தலைமை நீதித்துறை நடுவர், அடிஷ்னல் சிஜேஎம் அவர் சொல்லுவோம்ல, அதுதான் வந்து பத்து. அப்போ எட்டுன்றது என்னது? செஷன்ஸு, செஷன்ஸ் கோர்ட்டு. ஒன்பதுன்றது என்னது? நீதித்துறை, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட். ஒன்பதுன்றது என்னது? நீதித்துறை நடுவர்களின் நீதிமன்றம். பத்துன்றது தலைமை நீதித்துறை நடுவர், கூடுதல் தலைமை நீதித்துறை நடுவர், இவங்களை பற்றி சொல்கிறது பத்து. பதினொன்று அப்படின்றது சிறப்பு நீதித்துறை நடுவர்கள். பதினொன்றுன்றது சிறப்பு நீதித்துறை நடுவர்கள். ஒரே ஒரு ஸ்பெஷல் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட், அப்படி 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 தான் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரே ஒரு சிறப்பு நீதித்துறை நடுவர் வந்த வருவார். ஒரே ஒரு சிறப்பு நீதித்துறை நடுவர் தானே போடுவாங்க. பதினொன்று பாருங்கள், ஒரே ஒரு சிறப்பு நீதித்துறை நடுவரை தான் போடுவாங்க. ஒரே ஒரு சிறப்பு நீதித்துறை நடுவர். அப்போ எட்டு அமர்வு, ஒன்பது நீதித்துறை நடுவர்களின் நீதிமன்றங்கள், பத்து வந்து தலைமை நீதித்துறை நடுவர், கூடுதல் தலைமை நீதித்துறை நடுவர், பதினொன்று வந்து சிறப்பு நீதித்துறை நடுவர். பன்னெண்டு பாருங்கள், நீதித்துறை நடுவர்களுக்குள்ள வட்டார அதிகார வரம்பு. நீதித்துறை பன்னிரெண்டு பாருங்கள், நீதித்துறை நடுவர்களுக்குள்ள வட்டார அதிகார வரம்பு, எது எது வரைக்கும் அவங்களுக்கு வந்து வட்டார அதிகார வரம்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் என்னது பன்னிரெண்டு. பதிமூணு என்ன சொல்லுதுன்னா, நீதித்துறை நடுவர்கள் கீழ்ப்பட்டிருத்தல், யார் யாருக்கு யார் யார் மேலே, யார் யாருக்கு யார் யாருக்கு கீழே அப்படின்னு, யாருக்கு வந்து யார் இப்போ இப்போ போலீஸில் இல்லைங்களா, இன்ஸ்பெக்டர் கீழே இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் கீழே சப் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் க கீழே ஹெட் கான்ஸ்டபிள், ஹெட் கான்ஸ்டபிள் கீழே கிரேட் ஒன், அது மாதிரி இருக்குல்ல. இப்போ அது மாதிரி நீதித்துறை நடுவர்களுக்கு வந்து கீழ்ப்பட்டு இருத்தல், யார் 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 கீழே இருப்பாங்க. செஷன்ஸு, செஷன்ஸுக்கு அடுத்தது அதாவது சிஜேஎம், அது மாதிரி வருவாங்க. இப்போ அடுத்தது பதினாலு பாருங்கள். பதினாலு பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த நீதித்துறை நடுவர்கள் கீழ்ப்பட்டிருத்தல் இருக்குல்ல, அதை பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து செஷன்ஸு தான் பவர், செஷன்ஸு கீழே தான் வந்து சிஜேஎம் வருவார், சிஜேஎம் கீழே தான் ஜேஎம் அவங்கெல்லாம் வருவாங்க. புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு யார் வருவாங்கன்னா செஷன்ஸ். எந்த ஒரு தலைமை நீதித்துறை நடுவர் ஒவ்வொருவரும் அமர்வு நீதிபதிக்கு கீழ்ப்பட்டு இருக்கணும் அப்படின்றது தான். அப்படி அமர்வு அவருக்கு கீழே என்னது தலைமை நீதித்துறை நடுவர் கீழே தான் மற்றவங்க எல்லாருமே கீழ்ப்பட்டு இருப்பாங்க. அப்போ ஃபஸ்ட்டு எதுக்கு பவர்? செஷன்ஸுக்கு தான் பவர். அதுக்கடுத்தது பாருங்கள் பதிமூணு. இதெல்லாம் வந்து கொஷினில் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹெட்டிங்கோடு படித்தா மட்டும் போதும், ரொம்ப டீப்பாக படிக்க தேவையில்லை. ஏன்னா அதுக்கு அடுத்தது உங்களுக்கு போலீஸ் துறைக்குன்னே ஒரு இயல் இருக்குது, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ அந்த பார்ட்டெல்லாம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ இதெல்லாம் தெரியணும். ஆனால் இப்போ பத்துன்னா என்னது? தலைமை நீதித்துறை நடுவர், கூடுதல் தலைமை நீதித்துறை நடுவர் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். பதினொன்றுனா என்னது? சிறப்பு நீதித்துறை நடுவர்கள். பன்னிரெண்டுன்றது என்னது? நீதித்துறை நடுவருக்குள்ள வட்டார அதிகார வரம்பு. பதிமூணுன்றது என்னது? நீதித்துறை நடுவர்கள் கீழ்ப்பட்டு இருத்தல். பதினாலுன்றது நிர்வாகத்துறை நடுவர்கள், எக்ஸிக்யூட்டிவ் நிர்வாகத்துறை நடுவர்கள். பதினாலு ஒரு நல்ல நிர்வாகத்துறை நடுவர் வேணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஒரு நல்ல நிர்வாகத்துறை நடுவர் வேணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அதில் சிக்ஸு பாருங்கள், காவல் ஆணையர் நிர்வாகத்துறை நடுவருக்குள்ள அதிகாரம் வழங்குவதை பற்றி சொல்லுது. அப்போ பதினாலு சப்செக்ஷன் சிக்ஸு கமிஷனருக்கு எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் பவர் இருக்கான்னு கேட்டாங்கன்னா இருக்குன்னு சொல்லணும். யாருக்கு? கமிஷனருக்கு எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் பவர் இருக்கா அப்படின்னு கேட்டாங்கன்னா இருக்குன்னு சொல்லணும். அது சொல்கிற சப்செக்ஷன் என்னன்னா ஆறு, பதினாலு சப்செக்ஷன் ஆறு தான் சொல்லுது. கமிஷனருக்கு வந்து எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் பவர் இருக்குது. பதினஞ்சு என்ன சொல்லுதுன்னா நிர்வாகத்துறை சிறப்பு நடுவர்கள், executive special special executive magistrate, நிர்வாகத்துறை சிறப்பு நடுவர்கள் அப்படின்னு சொல்கிறது பதினஞ்சு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. பதினாலுன்றது நிர்வாகத்துறை நடுவர்கள், பதினஞ்சுன்றது நிர்வாகத்துறை சிறப்பு நடுவர்கள். இந்த பவர் யாருக்கு உண்டுனா எஸ்பிக்கு இந்த அதிகாரம் உண்டு. அப்போ எஸ்பிக்கு ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எஸ்பிக்கு வந்து நிர்வாகத்துறை சிறப்பு நடுவர்களுக்கு உண்டான அதிகாரம் இருக்கணும்னா இருக்குன்னு சொல்லணும். பதினாறு பாருங்க, நிர்வாகத்துறை நடுவர்களின் வட்டார அதிகார வரம்பு. அப்படியே ஒரு கோர்வையாக வரும் பாருங்க. ஃபஸ்ட்டு நீதித்துறை, அடுத்தது நீதித்துறை என்ன, அடுத்தது நிர்வாகத்துறை. நிர்வாகத்துறை பாருங்கள், பதினாலுலேருந்து நிர்வாகத்துறை தான். அப்போ பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினேழு வரைக்கும் நிர்வாகத்துறை தான் சொல்லுது. அப்போ பதினாலு டு பதினேழு வந்து நிர்வாகத்துறையில் அவங்களுடைய பார்ட்ஸ் வருது. பதினாலுன்றது நிர்வாகத்துறை நடுவர்கள், பதினஞ்சுன்றது நிர்வாகத்துறை சிறப்பு நடுவர்கள், பதினாறுன்றது நிர்வாகத்துறை நிர்வாகத்துறை நடுவர்களின் வட்டார அதிகார வரம்பு, பதினேழுன்றது நிர்வாகத்துறை நடுவர்கள் கீழ்ப்பட்டு இருத்தல். பதினேழுன்றது நிர்வாகத்துறை நடுவர்கள் கீழ்ப்பட்டு இருத்தல். அப்போ இது யாருன்னா கலெக்டருக்கு தான் பவர் அதிகமாக இருக்கும். நிர்வாகத்துறை நடுவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கலெக்டருக்கு தான், அந்த மாவட்டத்துடைய கலெக்டருக்கு தான் நிர்வாகத்துறை வந்து அதிகமாக இருக்கும். பதினெட்டு பார்த்தீங்கன்னா அரசு குற்றத்துறை வழக்குரைஞர்.
அரசு குற்றத்துறை வழக்குரைஞர் பிபி, பதினெட்டுலேருந்து பிபி வருது பாருங்கள். அரசு குற்றத்துறை வழக் வழக்குரைஞர்கள் அப்படின்னு வருது. பதினெட்டு வந்து என்னது? அரசு குற்றத்துறை வழக்குரைஞர்கள் அப்படின்னு வருது. இப்போ பிபி ஆகணும்னா ஏழு வருஷம், அது சப்செக்ஷன் செவன் சொல்லுது. பதினெட்டு சப்செக்ஷன் செவன் என்ன சொல்லுதுன்னா ஏழு வருஷம் வழக்குரைஞராக இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. ஏழு வருஷம் என்னது? வழக்குரைஞராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. சப்செக்ஷன் எயிட்டு பாருங்கள். அரசு குற்றத்துறை சிறப்பு வழக்குரைஞ வழக்கறிஞராக இருக்கணும்னா பத்து வருஷம் தொழில் நடத்தியிருக்கணும்னு. உங்களுக்கு ஈஸியாக புரியணுன்றதுக்காக என்னது லோக்கல் லாங்குவேஜில் உங்களுக்கு நான் எழுதி கொடுத்துருக்குறேன். பதினெட்டு சப்செக்ஷன் எயிட் என்ன சொல்லுதுன்னா அரசு குற்றத்துறை சிறப்பு வழக்கறிஞராக ஸ்பெஷல் ஸ்பெஷல் பிபி சிறப்பு வழக்கறிஞராக இருக்கணும்னா பத்து வருஷம் நீ என்ன பண்ணியிருக்கணும்? வக்கீலாக தொழில் நடத்தியிருக்கணும். பத்து வருஷம் என்னது? வக்கீலாக தொழில் நடத்தியிருக்கணும். புரியுதுங்களா? அப்போ பதினெட்டு அப்படின்றது அரசு குற்றத்துறை பிபி அப்படின்னு சொல்லுது, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். அதில் பதினெட்டு சப்செக்ஷன் செவன் என்ன சொல்லுதுன்னா ஏழு வருஷம் என்னது வழக்கறிஞராக பணியாற்றிருக்கணும், ஏழு வருஷம் வக்கீலாக இருந்திருக்கணும். எட்டு வந்து என்ன சொல்லுதுன்னா அதாவது சிறப்பு பிபி, அதாவது ஸ்பெஷல் பிபியாக இருக்கணும்னா அதுக்கு பத்து வருஷம் என்னது தொழில் நடத்தியிருக்கணும்னு சொல்லுது. பத்தொம்போது பாருங்கள். பத்தொம்போது என்ன சொல்லுதுன்னா உதவி அரசு குற்றத்துறை வழக்குரைஞர்கள், உதவி அரசு குற்றத்துறை வழக்குரைஞர்கள் அப்படின்னு பத்தொம்போது சொல்லுது. ஏபிபி ஏபிபி அடிஷ்னல் அல்லது அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், உதவி அரசு குற்றத்துறை வழக்குரைஞர்கள் அப்படின்னு எது சொல்லுது? பத்தொம்போது சொல்லுது. அப்போ பாருங்கள், பதினெட்டு பத்தொம்போது இருபது இதெல்லாம் வந்து என்னது? அந்த குற்றத்துறை வழக்குரைஞர்கள், குற்றத்துறை வழக்குரைஞர்களை பற்றி சொல்கிறது பதினெட்டு பத்தொம்போது இருபது. அப்போ பதினெட்டுன்றது பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். அதில் சப்செக்ஷன் ஏழு என்ன சொல்லுதுன்னா ஏழு வருஷம் வக்கீலாக இரு. சப்செக்ஷன் எட்டு என்ன சொல்லுதுன்னா அப்படி சிறப்பு ஸ்பெஷல் பிபியாக வரணும்னா பத்து வருஷம் வக்கீலாக இருந்திருக்கணும். பத்தொம்போது பாருங்கள், அரசு குற்றத்துறை உதவி அரசு குற்றத்துறை வழக்குரைஞர் ஏபிபி அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். காவல்துறை அதிகாரி இதற்கு தகுதியற்றவர் ஆவார். காவல்துறை அதிகாரி இதற்கு தகுதியற்றவர் ஆவார். ஏன் இந்த லைனை கொடுத்துருக்குறேன்னா சப்போஸ் இந்த ஏபிபிக்கு காவல்துறை அதிகாரி இதுக்கு ஓகேன்னு அந்த சென்டென்ஸ் வந்துருச்சுன்னா அதுக்கு தகுதி அற்றவர் ஆவார் அப்படின்னு தெரியும். அதாவது ஆ என்ன சொல்லுதுன்னா கேஸை புலனாய்வு செய்யும் ஐஓ வந்து தகுதியற்றவர். ஒரு கேஸை புலனாய்வு செய்யும் ஐஓ வந்து தகுதியற்றவர் ஆவார். ஆய்வாளர் பதவிக்கு கீழ்பட்டுள்ளவர் நியமனம் செய்யக்கூடாது. ஓகே, ஆய்வாளர் பதவிக்கு கீழ்பட்டுள்ளவர் நியமனம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இருபது பாருங்கள், குற்ற வழக்கு தொடுப்பு இயக்கம். இருபது என்ன சொல்லுதுன்னா குற்ற வழக்கு தொடுப்பு இயக்கம். குற்ற வழக்கு தொடுப்பு இயக்கம். அதில் ஒன்றில் ஆ என்ன சொல்லுதுன்னா மாநில குற்ற வழக்கு தொடுப்பு இயக்கம் இருக்கணும்னு சொல்லுது. ஒன்றில் ஆ என்ன சொல்லுதுன்னா மாவட்ட குற்ற வழக்கு தொடுப்பு இயக்கம் அப்படி ஒன்று இருக்கணும்னு சொல்லுது. ஒன்று வந்து மாநில குற்ற வழக்கு தொடுப்பு இயக்கம் ஒன்று இருக்கணும். ஒன்றில் ஆ என்ன சொல்லுதுன்னா மாவட்ட குற்ற வழக்கு தொடுப்பு இயக்கம் அப்படின்னு ஒன்று இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. அடுத்தது ரெண்டில் ரெண்டு சப்செக்ஷன் டூவில் ஆ என்ன சொல்லுதுன்னா இயக்குனராக நியமிக்கப்பட தகுதி வந்து பதினஞ்சு வருஷம் வழக்குரைஞராக இருக்கணும்னு சொல்லுது. ரெண்டில் ஆ, அதாவது இருபது சப்செக்ஷன் டூ அதில் ஆ இப்படி தான் வரும். இதில் இயக்குனராக நியமிக்கப்படணும்னா அவருக்கு தகுதி என்னன்னா பதினஞ்சு வருஷம் வழக்குரைஞராக இருக்கணும்னு சொல்லுது. அதே ரெண்டில் ஆ என்ன சொல்லுதுன்னா உதவி இயக்குனர், உதவி இயக்குனராக இருக்கணும்னா அதுக்கு வந்து ஏழு வருஷம் வழக்கறிஞர் அல்லது முதல் வகுப்பு நீதித்துறை நடுவராக இருக்கணும்னு சொல்லுது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள். முதல் வகுப்பு நீதித்துறை நடுவராக இருக்கணுமா. அதாவது இருபது சப்செக்ஷன் டூவில் ஆ அது என்ன சொல்லுதுன்னா உதவி இயக்குனருக்கான தகுதியை சொல்லுது. அதில் என்ன சொல்லுது, அவருக்கு ஏழு வருஷம் வழக்கறிஞராக இருக்கணும். அப்படி இல்லையா முதல் வகுப்பு நீதித்துறை நடுவராக இருக்கணும்னு சொல்லுது. அடுத்தது இருபது சப்செக்ஷன் மூணு என்ன சொல்லுதுன்னா மாநில உள்துறை நிர்வாக கட்டுப்பாட்டு கீழே செயல்படணும். எது? இந்த குற்ற வழக்கு தொடுப்பு இயக்கம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னா மாநில உள்துறை நிர்வாக கட்டுப்பாடு. மாநிலம், அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். மாநில உள்துறை நிர்வாக கட்டுப்பாட்டு கீழே இயங்கணும் அப்படின்னு சொல்லுது. அதோட சப்செக்ஷன் செவன் தான். செவன் ரொம்ப முக்கியம். அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகள் பற்றி சொல்லுது. எது? குற்ற வழக்கு தொடுப்பு இயக்கத்தின் அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகளை சொல்கிறது எதுனா சப்செக்ஷன் செவன். அது என்ன சொல்லுதுன்னா பத்து வருஷத்துக்கு சிறை, பத்து வருஷம் பத்து வருஷத்துக்கு சிறை இருந்தாங்கன்னா அவங்கள கண்காணித்தல், மேல்முறையீட்டு தாக்கல் செய்வதற்கு கருத்து சொல்லுதல், இதுதான் இவங்களுடைய வேலை. ஏழு வந்து அவங்களுடைய அதிகாரையும் செயல்பாடையும் சொல்லுது. பத்து வருஷத்துக்கு மேலே சிறையில் போகிறவங்கள கண்காணிக்கணும். அதுக்கு அடுத்தது மேல்முறையீடு தாக்கல் செய்வதற்கு கருத்து சொல்லணும். இதான் வந்து இவங்களுடைய அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகள். எட்டு என்ன சொல்லுதுன்னா சப்செக்ஷன் எட்டு வந்து துணை இயக்குனரின் அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகள்.
துணை இயக்குனரகம் எட்டு என்ன சொல்லுதுன்னா துணை இயக்குனரகம் அதோடைய அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகளை பற்றி சொல்லுது. இவங்க என்னன்னா ஏழு வருஷம் ஏழு ஏழு வருஷத்துக்கு மேலே பத்து வருஷத்துக்குள்ள ஏழு வருஷத்துக்கு மேலே பத்து வருஷத்துக்குள்ள சிறையில் இருக்கிறவங்களுக்கு கண்காணிக்கணும். சிறையில் இருக்கிறவங்கள கண்காணிக்கணும். அவங்க மேல்முறையீடு தாக்கல் செய்வதற்கு கருத்து சொல்லணும். எது? துணை இயக்குனரின் அதிகாரங்கள். அடுத்தது உதவி இயக்குனர். உதவி இயக்குனர் ஒன்பது ஒன்பது என்ன சொல்லுதுன்னா உதவி இயக்குனர். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இங்கே பாருங்கள், ஏழுன்றது அதிகாரங்கள், இயக்குனருடைய அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகள். பத்து வருஷத்துக்கு மேலே சிறை போகிறவங்களை கண்காணிக்கிறது தான் இவங்களுடைய வேலை. எட்டுன்றது துணை இயக்குனருடைய அதிகாரங்கள் செயல்பாடுகள். இவங்க என்னென்னா ஏழு வருஷத்துலேருந்து பத்து வருஷத்துக்குள்ளே அதை கண்காணிக்கிறது தான் இவங்களுடைய வேலை, துணை இயக்குனர். ஒன்பது என்னன்னா உதவி இயக்குனர். உதவி இயக்குனர்ன்றது ஏழு வருஷத்துக்குள்ள சிறையில் இருக்கிறவங்கள கண்காணிக்கிறது தான் வந்து உதவி இயக்குனர். பன்னிரெண்டு பாருங்கள், அட்வொகேட் ஜெனரல். பிபிக்கு இந்த விஷயம் எதுவும் பொருந்தாது. எது? குற்ற வழக்கு தொடுப்பு இயக்கம் விஷயங்கள் சொல்லுதில்ல, அது அட்வொகேட் ஜெனரலுக்கும், அதாவது மாநில கவர்மெண்ட்டுக்கு மாநில கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு வக்கீல் இருப்பார். மாநில கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு வக்கீல் இருப்பார், அவர் தான் அட்வொகேட் ஜெனரல். அது இப்போ அட்வொகேட் தமிழ்நாட்டுடைய அட்வொகேட் ஜெனரலாக யார் இருக்கிறாங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அப்புறம் பிபிக்கும் பொருந்தாது, பிபிக்கும் பொருந்தாது. இதை பற்றி சொல்கிறது தான் இருபது. அப்போ பிரிவு இருபதுன்றது குற்ற வழக்கு தொடுப்பு இயக்கம். இப்போ இப்போ நாங்கள் சொன்னதை வந்து நீங்கள் இதை காதால் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் படிக்கக்குள்ளே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை ஏன் நான் ரொம்ப ஃப்ரீஃபாக எடுக்கலைன்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லை. நான் எது எதெல்லாம் ரொம்ப முக்கியமான கண்டென்ட்டோ அதை வந்து நான் உங்களுக்கு மெட்டீரியலில் கொடுத்துட்டேன். இதை மட்டும் நல்லா தெரிஞ்சாலே போதும். கண்டிப்பாக இதில் வந்து ஒரு கேள்வி வரும், வந்துச்சுன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது வந்து கோர்ட்டை பற்றினா சும்மா தெரிஞ்சுக்கணும். இப்போ இது இது மாதிரி படித்தாலே நீங்கள் கோர்ட்டை பற்றி தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்கடுத்தது இப்போ காவல்துறையை பற்றி உங்களுக்கு இயல் இருக்குது, அதுதான் ரொம்ப ப்ரீஃபாக உங்களுக்கு நடத்துவேன். Thank you.